ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ரொம்பவே சிம்பிளான ரவா உப்புமா ரெசிபி. அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு இப்போ உப்புமாக்காக நீங்கள் எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை பாதி மட்டும் தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. பாதி வந்து நம்ம உப்புமா கிளறும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூட வந்து கடுகு சீரகம் இது நல்லா பொரிஞ்சது அப்புறமா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டுலாம். இப்போ காரத்துக்காக 2 பச்சை மிளகா 3 வரமிளகா சேர்த்துருக்கா. பச்சை மிளகா மட்டும் கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினது அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்பவே கரெக்டான அளவு. இப்போ தேவை நல்லா உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து கொதிச்சு வைத்தோம். அதுக்கப்புறமா நம்ம ரவையை சேர்த்து கலர ஆரம்பிச்சுக்கலாம். ரவை சேர்த்து கலரும் போது பவுலில் கொட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கலருறதுக்குமே ஈஸியாக இருக்கும். கேஸை ஃபுல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையில் கொட்டிகிட்டே ஒரு கையில் கலந்து விடுங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் ரொம்பவே சூப்பராக வரும். அதே மாதிரி கேஸ் ஃபுல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இல்லைன்னா தண்ணி வந்து சீக்கிரம் வற்றிடும், ரவை வந்து உங்களுக்கு வேகாது. அதே மாதிரி வந்து மேலேயும் தெரிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியாது இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நம்ம பேலன்ஸ் எண்ணெய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கலரும் போது ஊற்றிட்டே கலந்திங்கன்னா உப்புமா வந்து ஆறி போனாலுமே உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க எல்லா எண்ணெயுமே நம்ம ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து சூப்பராகவே உப்புமா ரெடி ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான rava upma ready. Okay friends, next பார்க்கலாம். பாய்.